நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். India கிட்ட வாலாட்டிய வங்கதேசத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி சம்பவம் நடந்திருக்கு. இது மட்டும் இல்லாம கைப்பற்றி இருக்காங்க முக்கியமான படை. இதனால வங்கதேசமே இப்போ வந்து அப்படியே அலறிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதை பத்தி நம்ம இந்த வீடியோல விரிவா தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்தே பாத்தீங்க அப்படின்னா அமெரிக்கா செஞ்ச பித்தலாட்டம் இப்போ கையும் களவுமாக சிக்கி, இது மட்டும் இல்லாம ஒரு மிகப்பெரிய செக் ஒன்று வச்சிருக்காங்க India. இதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா பிரதமர் Narendra Modi அவர்கள் வந்து ஒரு முக்கியமான டீல்ல இறங்கி இருக்கிறாரு. இதுவரைக்கும் நடக்காத ஒரு முக்கியமான சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நம்முடைய வீடியோக்களை பார்த்துட்டு வர்றீங்க. உங்களுக்கு எல்லாமே வந்து நம்முடைய வீடியோ போட்ட உடனே வரணும் அப்படின்னா நீங்க எல்லாமே கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கணும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வங்கதேசத்துல ஷேக் ஹசீனா வந்து நாட்டை விட்டு வெளியேறி இருக்கும் நிலையில இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு நெருக்கடியை அந்த நாடு வந்து சந்திச்சிருக்காங்க. மியன்மார் எல்லையை ஒட்டி இருக்கும் தெக்னா பிராந்தியத்துல சில பகுதிகளை ஆர்கன் கிளர்ச்சி குழு வந்து கைப்பற்றியுள்ளதாக தகவல் வந்து வெளியாயிருக்கு. வங்கதேசத்துடைய பாதுகாப்புக்கு மிகவும் முக்கியத்துவமான பகுதி அப்படிங்கிறதுனால முகமது யூனிஸ் தலைமையிலான இடைக்கால அரசுக்கு வந்து பெரும் நெருக்கடி வந்து ஏற்பட்டிருக்கு. இந்தியாவுடைய அண்டை நாடுகள் ஒன்றான வங்கதேசத்துல கடந்த ஆகஸ்ட் மாதம் மாணவர்களுடைய போராட்டம் வந்து தீவிரமடைஞ்சிச்சு. இந்த போராட்டத்துல வன்முறையும் வெடிச்சு நாடு முழுவதும் ஒரு பதற்றமான சூழல் வந்து ஏற்பட்டுச்சு. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வங்கதேச பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு நம்முடைய நாட்டுல வந்து தஞ்சம் அடைஞ்சாங்க. அதுக்கப்புறமா வங்கதேசத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நோபல் பரிசு வென்ற இந்த முகமது யூனிஸ் வந்து இடைக்கால அரசு ஆட்சியை வந்து நிர்வகிச்சுட்டு வர்றாரு. வங்கதேசத்துல அண்மை காலமாக பாத்தீங்கன்னா இந்துக்கள் உள்ளிட்ட சிறுபான்மை மக்களுக்கு எதிரான அடக்குமுறைகள் வந்து அதிகரிச்சுட்டு வருவதாக குற்றச்சாட்டு வந்து எழுந்துட்டு வருது. பல்வேறு நெருக்கடிகளை எதிர்கொண்டுட்டு வரும் வங்கதேச நாட்டுக்கு மேலும் ஒரு தலைவலி வந்து இப்ப ஏற்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வங்கதேசம் மியன்மார் எல்லையில பாத்தீங்கன்னா ஆர்கான் அப்படிங்கிற ராணுவம் வந்து ஆதிக்கம் செலுத்திட்டு வர்றாங்க. இவங்களை வந்து ஏஏ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிளர்ச்சி குழு வந்து வங்கதேசத்துடைய தெக்னா பிராந்தியத்துல சில முக்கிய பகுதிகள் வந்து தங்களுடைய கட்டுப்பாட்டுல வந்து கொண்டு வந்துள்ளதாக தகவல்கள் வந்து வெளியாயிருக்கு. ரோஹிங்கியா அகதிகள் முகாம் மற்றும் வங்கதேசத்துடைய பிரபலமான செயின்ட் மார்டின் தீவு பகுதி அருகே இந்த பிராந்தியம் வந்து அமைஞ்சிருக்கு. இதனால இந்த பகுதி வந்து வங்கதேசத்துக்கு மிகவும் ஒரு முக்கியமான பகுதியாக பார்க்கப்படுது. பதற்றமான பகுதியாகவும் இந்த இடம் இருக்கும் நிலையில தான் ஆர்கன் ராணுவம் அப்படிங்கிற கிளர்ச்சி குழு தங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு சென்றுள்ளதாக வெளியாயிருக்கும் தகவல் வந்து சர்வதேச அளவுல இப்ப கவனம் பெற்றிருக்கு. வங்கதேசத்துடைய பாதுகாப்புக்கும் சவாலாக இது இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எல்லை பகுதிகளில் வங்கதேச ராணுவத்துக்கும் ஆர்கன் கிளர்ச்சி குழுவிற்கும் இடையே பயங்கர துப்பாக்கி சண்டை நடைபெற்றதாகவும் இதன் தொடர்ச்சியாக தான் கிளர்ச்சி குழு அந்த இடத்தை வந்து தங்களுடைய கட்டுப்பாட்டில் வந்து எடுத்து சென்றிருப்பதாகவும் தகவல்கள் சொல்லுது. இருந்தாலும் இது தொடர்பாக வங்கதேச அரசு வந்து இதுவரைக்கும் எந்த ஒரு அறிக்கையும் வந்து வெளிப்படையாக வெளியிடல. இந்த ஆர்கன் ஆர்மி கிளர்ச்சி குழு மியான்மருடைய ரக்கைன் மாகாணத்துல பெரும்பாலான இடத்தை கைப்பற்றியிருக்காங்க. தற்போது வங்கதேச எல்லை பகுதிகளில் கிளர்ச்சி குழு கைப்பற்றியிருப்பது வங்கதேசத்துடைய இறையாண்மைக்கு விடப்பட்ட சவாலாகவே பார்க்கப்படுது. ஏற்கனவே மவுங்டாங் உள்ளிட்ட சில இடங்களை ஆர்கான் ஆர்மி கைப்பற்றிய நிலையில தான் தற்போது மிகவும் ஆக்ரோஷமாக கிளர்ச்சி குழு செயல்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுது.
ஆர்கன் ஆர்மி கிளர்ச்சி குழுவின் எழுச்சிக்கு பின்னாடி அண்டை நாடுகளுடைய ஆதரவும் இருப்பதாகவும் சர்வதேச வல்லுநர்கள் வந்து சொல்றாங்க. ஏற்கனவே India வங்கதேசம் இடையே இருக்கும் உறவு வந்து முன்பு போல சுமூகமாக இல்லை. வங்கதேசத்துல சிறுபான்மையினராக இருக்கும் இந்துக்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்படுவதற்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்ட இஸ்கான் துறவி சின்மய் கிருஷ்ணதாஸ் அவர்கள் தேச துரோக வழக்குல வந்து கைது செய்யப்பட்டாரு. இந்த விவகாரத்துல இருதரப்பு உறவும் மேலும் பாதிச்சுச்சு. அதே போல வங்கதேச அரசிடம் India வந்து இது குறித்து தன்னுடைய கவலையும் தெரிவிச்சாங்க. வங்கதேசம் வந்து பல ஆண்டுகளாக India கூட நெருக்கமான உறவு வந்து பேணிட்டு வரும் நிலையில தற்போது ஏற்பட்டிருக்கும் விரிசல் வங்கதேசத்துக்கு பெரும் நெருக்கடியை கொடுத்திருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் வங்கதேசத்துடைய மிக முக்கியமான பகுதி ஒன்றை கிளர்ச்சி குழு கைப்பற்றி இருப்பது அந்த நாட்டுக்கு பெரும் தலைவலியாக உருவெடுத்திருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த கிளர்ச்சி குழு, ஆர்கான் கிளர்ச்சி குழு இருக்கு இல்லையா, இதுக்கு பின்னாடி வந்து India இருக்காங்க அப்படின்னு பலரும் சொல்லிட்டு வர்றாங்க. அதாவது India வந்து இவங்களுக்கு முழு ஆதரவு கொடுப்பதாகவும் India வுடைய இந்த சப்போர்ட்னாலதான் அவங்க இந்த அளவுக்கு முன்னேறி வங்கதேசத்துல பல இடங்களை வந்து கைப்பற்றி இருப்பதாகவும் சொல்லப்படுது. இது வந்து அதிகாரப்பூர்வமாக வெளிவரும் போது நம்ம அதை வந்து உறுதிப்படுத்துவோம் நண்பர்களே. இப்போ நமக்கு கிடைச்ச அங்கே இங்கே கிடைச்ச தகவலை வச்சுதான் நம்ம உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா வங்கதேசம் வந்து India வுக்கு எதிராக செயல்பட்டுட்டு வந்தாங்க. அதாவது வங்கதேசம் அப்படின்னா இப்ப இடைக்கால அரசு இருக்கு இல்லையா, முகமது யூனிஸ் தலைமையிலான அரசு. இவங்க வந்து தொடர்ந்து India வுக்கு எதிராகவே வந்து கருத்துக்களை தெரிவிச்சிட்டோம். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா உடனடியாக நாங்க India கிட்ட அப்படியெல்லாம் நடந்துக்கல, India வை விட்டு எங்களால போக முடியாது, India தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு அந்தர்பல்ட்டியும் அடிப்பாங்க. அதே சமயத்துல India வை நம்பி இருந்தது போதும், India எங்களுடைய நண்பனே கிடையாது அப்படின்லாம் India வுக்கு எதிராக குரல் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ India வை பகைத்த வங்கதேசத்துக்கு ஒரு மிகப்பெரிய அடி வந்து விழுந்திருக்கு. ஏற்கனவே நம்ம பல வீடியோக்கள்ல சொல்லியிருப்போம், India வை பகைத்து கொண்ட பல நாடுகள் பாகிஸ்தான், நேபாள், வங்கதேசம், மலேசியா அப்படின்னு பல நாடுகள் பாத்தீங்க அப்படின்னா India வுக்கு எதிராக செயல்பட்டு அந்த நாட்டு தலைவர்களுக்கோ அல்லது அந்த நாட்டுக்கோ ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். அப்படிதான் இப்போ வங்கதேசத்துல வந்து நடந்துட்டு இருக்கு. விரைவில் வங்கதேசம் வந்து அடுத்த இலங்கை, பாகிஸ்தானாக மாறும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது அப்படின்னு நாம பல வீடியோக்கள்ல சொல்லிட்டு வர்றோம். அது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இதை தொடர்ந்து அமெரிக்கா செஞ்ச பித்தலாட்டம், அதை பத்தி நாம தெரிஞ்சுக்க போறோம். India வை சேர்ந்த அரசு நிறுவனங்களிடமிருந்து ஒப்பந்தங்களை பெறதுக்காக அமெரிக்காவுடைய நிறுவனங்கள் பாத்தீங்கன்னா லஞ்சம் வந்து கொடுத்திருக்காங்க. இது இப்போ தெரிய வந்திருக்கு. இது தொடர்பாக அமெரிக்காவை சேர்ந்த மூன்று நிறுவனங்கள் மீது வழக்கு தொடரப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் இந்த வழக்கிலிருந்து, அதாவது இந்த நிறுவனங்களுக்கு எல்லாத்துக்குமே தண்டனை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த தண்டனையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு இந்த நிறுவனங்கள் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் வந்து அபராதமாக செலுத்தி இருக்கிறது தற்போது வெளியாயிருக்கு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே, ஆயிரம் ரெண்டாயிரம் பத்தாயிரம் இல்ல, ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாயை வந்து ஃபைனா வந்து கட்டியிருக்காங்க இந்த நிறுவனங்கள். மேலும் அமெரிக்காவில் நடைமுறையில் இருக்கக்கூடிய சட்டங்களின் அடிப்படையில ஒப்பந்தங்களை பெறுறதுக்காக அந்த நிறுவனங்கள் வந்து எந்த ஒரு முறைகேட்டிலையும் ஈடுபடக்கூடாது அப்படின்னும் நியாயமான வர்த்தக முறைகளை கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறதா நிபந்தனை. இந்த நிலையில தான் அமெரிக்காவை சேர்ந்த மூன்று நிறுவனங்கள் India வை சேர்ந்த அரசு நிறுவனங்களோடு ஒப்பந்தம் பெறுவதற்கு இங்கு இருக்கும் அதிகாரிகளுக்கு லஞ்சம் வழங்கியதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கு.
இதன்படி பார்த்தோம்னா அமெரிக்காவை சேர்ந்த ஏரோஸ்பேஸ் நிறுவனமான மூங், ஐடி பிரிவில் செயலாற்றும் ஓராக்கிள், கெமிக்கல் தயாரிக்கும் நிறுவனமான ஆல்பமர்லே அப்படிங்கிற மூன்று நிறுவனங்களும் India வை சேர்ந்த Indian Railway, Hindustan Aeronautics Limited, Indian Oil Corporation ஆகிய அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களுடைய ஒப்பந்தங்களை பெறுவதற்காக பல கோடி ரூபாய்க்கு வந்து லஞ்சம் வழங்கியிருக்காங்க. இது தொடர்பாக அமெரிக்காவுடைய பங்கு சந்தை கமிஷன் வழக்கு தொடர்ந்திருக்கு. இந்த வழக்குகள்ல இருந்து தண்டனை பெறுவதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு இந்த மூன்று நிறுவனங்களும் ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் அளவுக்கு அபராதம் வந்து செலுத்தியிருக்காங்க. அதாவது இந்த நிறுவனங்கள் லஞ்சமாக வழங்கிய தொகையை விட மூன்று மடங்கு அளவுக்கு அபராதம் வந்து செலுத்தியிருக்காங்க. India வை தவிர இந்த நிறுவனங்கள் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், துருக்கி, இந்தோனேஷியா, வியட்நாம் ஆகிய நாடுகளை சேர்ந்த நிறுவனங்களுக்கும் அதன் அதிகாரிகளுக்கும் லஞ்சம் கொடுத்ததாக இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னதாக நவம்பர் மாதத்துல தான் அமெரிக்க அதிகாரிகளும் நியூயார்க்கை சேர்ந்த நீதிமன்றமும் அதானி குழுமம் சோலார் எனர்ஜி பிரிவுல ஒப்பந்தங்களை பெறுவதற்கு India வில் வந்து அரசு அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்தாங்க அப்படின்னும் அதை மறைத்து அமெரிக்காவை சேர்ந்த முதலீட்டாளர்களிடமிருந்து மூலதனத்தை திரட்ட முயன்றது அப்படின்னு குற்றச்சாட்டியிருந்தாங்க. இதனை அடுத்து அதானி குழுமத்தின் பங்குகள் கடும் சரிவை கண்டது. இப்படி ஒரு சூழல்ல தான் தற்போது அதே போன்ற ஒரு புகார் அமெரிக்க நிறுவனங்கள் மேல சுமத்தப்பட்டிருக்கு. அமெரிக்க சட்டத்தின்படி நிறுவனங்கள் ஒப்பந்தங்களை பெற நியாயமற்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டால் அந்த நிறுவனங்கள் மேல வழக்கு தொடர்ந்து கடுமையான நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்படும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா வருகிற டிசம்பர் இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு ஆகிய தேதிகளில் குவைத் நாட்டிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு நம்முடைய பிரதமர் Modi அவர்கள். இது கடந்த நாற்பத்தி மூணு வருஷத்துல இந்திய பிரதமர் ஒருவர் மேற்கொள்ளும் முதல் பயணம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டு அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் குவைத்துக்கு வந்து போயிருந்தாரு. அதுக்கப்புறமா தற்போதுதான் பிரதமர் Modi அவர்கள் செல்ல இருக்கிறாரு. வளைகுடா நாடுகள்ல குவைத் தவிர மற்ற அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆனா கொரோனா பெருந்தொற்று, உள்நாட்டு விவகாரம், பிற வெளியுறவு கொள்கை சார்ந்த விஷயங்கள் போன்றவற்றினால குவைத் செல்வதற்கு திட்டமிடப்படல. சமீபத்துல குவைத்துடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்துல்லா அலி India வுக்கு வருகை தந்திருந்தாரு. இந்த சந்திப்பின் போது பாத்தீங்கன்னா மேற்காசியாவுடைய அரசியல் நிலை, வளைகுடா நாடுகளுடைய அமைதி நிலவும், பாதுகாப்பு மற்றும் பிராந்திய நிலைத்தன்மை ஆகியவற்றை உறுதி செய்வதிலையும் இந்திய தரப்புல முழு ஒத்துழைப்பு வழங்கப்படும் அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் வந்து உறுதியளிச்சிருந்தாங்க. அப்போது எங்களுடைய நாட்டுக்கு நீங்க வரணும் அப்படின்னு அலி அல் யாகி அவர்கள் கேட்டுக்கொண்டாரு. இதனையடுத்து பிரதமர் Modi அவர்களுடைய பயணம் வந்து இப்ப திட்டமிடப்பட்டிருக்கு. குவைத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா India வுக்கு வந்து கச்சா எண்ணெய் மற்றும் எல்பிஜி ஆகியவற்றை ஏற்றுமதி செய்யறதுல முக்கிய பங்காற்றிட்டு வர்றாங்க. மேலும் பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட இந்தியர்கள் வந்து குவைத்துல தங்கி பல்வேறு வேலைகளில் ஈடுபட்டுட்டு வர்றாங்க. அதனால பிரதமர் Modi அவர்கள் மேற்கொள்ளும் இந்த சுற்றுப்பயணம் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான நல்ல உறவை மேம்படுத்துறது மட்டுமில்லாம புதிய வர்த்தக ஒப்பந்தங்கள்ல வந்து கையெழுத்திடுவாங்க அப்படிங்கிற வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கச்சா எண்ணெய் இறக்குமதி, பார்மா, தொழில்நுட்பம், கல்வி ஆகியவை தொடர்பாக ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கடந்த டிசம்பர் ஒன்னாம் தேதி தான் குவைத் நாட்டிலிருந்து ஆறு நாடுகள் அடங்கிய வளைகுடா கூட்டமைப்புடைய மாநாடு வந்து நடந்திருக்கு.
இதுல பல்வேறு உள்வாரங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னதாக டிசம்பர் மாத இறுதியில சவுதி அரேபியா போறதுக்காக பிரதமர் Modi அவர்கள் திட்டமிட்டிருந்த நிலையில தான் அந்த பயணம் வந்து அடுத்த ஆண்டுக்கு வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் குவைத்துக்கு வந்து நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் போறது ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவமாக பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பிரதமர் Modi அவர்களுடைய இந்த பயணத்துல புதிய புதிய டீலிங் எல்லாம் இறங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. India களத்துல இறங்கி அடுத்து China வுக்கு ஒரு மிகப்பெரிய செக்கை வந்து இது மூலமாக வைப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதை பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.